தமிழக மக்களின் சுகாதார தேவையை பூர்த்தி செய்வதோடு தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் வழங்கும் வகையில் புரட்சித் தலைவி அம்மாவின் அரசால் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். திமுகவின் ஊழல் கொள்ளைக்கு முற்றுப்புள்ளி வைத்த இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, பயன்கள் என்னென்ன, விரிவாக பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சியில் உயிர் காக்கும் உயர் சிகிச்சைக்கான காப்பீடு திட்டம் என்ற பெயரில் பொதுமக்களின் நோயில் கோடிகளை சுருட்டி வந்தது திமுக. அதாவது வீராணம் ஏரி திட்டத்தில் முரசொலி மாறனுக்கு நெருங்கிய நண்பரான சத்யநாராயணன் என்பவருடைய நிறுவனத்துக்கு டெண்டர் வழங்கி ஊழல், விவசாய நிலங்களுக்கு தனியார் நிறுவனங்களின் வாயிலாக பூச்சி மருந்து அடிக்கும் திட்டத்தை அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த இந்திரா காந்தி தலைமையிலான அரசு இந்தியா முழுவதும் செயல்படுத்திய போது தமிழகத்தில் ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறது என்ற ஆணவத்தில் திமுகவின் முக்கிய நிர்வாகியும் கருணாநிதிக்கு மிக நெருக்கமானவருமான அன்பில் தர்மலிங்கத்தின் வாயிலாக ஏக்கருக்கு இத்தனை சதவிகிதம் என கமிஷன் பேசப்பட்டு இறுதியில் கமிஷன் வழங்கிய நிறுவனத்துக்கே திட்டம் உறுதி செய்யப்பட்டு ஊழல் என திமுகவின் அத்தனை திட்டங்களின் பின்னணியிலும் இமாலய ஊழலே மலிந்து கிடக்கிறது. இந்த வரிசையில் ஏழை மக்களுக்கான அரசு காப்பீடு திட்டத்தில் தனியார் காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து கோடிகளை சுருட்டியது திமுக. நாட்டு மக்களுக்கு சேவையாற்றவே ஏற்படுத்தப்பட்ட எத்தனையோ அரசு காப்பீடு நிறுவனங்கள் இருக்க அதையெல்லாம் விடுத்து தங்களது சுயலாபத்துக்காக தனியார் காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து ஏழை மக்களுக்கான அரசு காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தியது திமுக. அரசு காப்பீடு என்ற பேரில் மக்கள் அவதியுறும் நோயில் கூட திமுக ஊழல் செய்ததன் இந்த போக்கு பிணத்தை தின்னும் கழுமை காட்டிலும் படு கேவலமான பிழப்பே என்றே விமர்சிக்கப்பட்டது. அதிலும் திமுக ஆட்சியில் அரசு காப்பீடு என கூறி பெயருக்கு அட்டை வழங்கப்பட்டதை தவிர ஏழை எளிய மக்கள் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற முடிந்ததா என்றால் பெரிய கேள்விக்குறியே. திமுக ஆட்சியில் அரசு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் உரிய சிகிச்சை பெற முடியாமல் மக்கள் தத்தளித்தது ஒரு பக்கம் என்றால், மறுபக்கம் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை என்ற பெயரில் தனியார் காப்பீட்டு நிறுவனம் மூலம் கோடிகளை சுருட்டி ஊழலில் திளைத்துக் கொண்டிருந்தது திமுக. இதையடுத்து இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு ஏழை எளிய மக்களின் துயர் துடைத்தெறியப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கும் நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் வழங்கும் வகையில் புரட்சித் தலைவி அம்மாவின் அரசால் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஏழை மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் உயர்தர மருத்துவ சிகிச்சைகளை பெறுவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். அதாவது ஏழை மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் தங்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து கொள்ள தனியார் மருத்துவமனையை நாட வேண்டிய கட்டாயமோ அல்லது விருப்பப்பட்டாலோ அவர்களின் மருத்துவ செலவினங்களை அரசே ஏற்று பூர்த்தி செய்யும் வகையில் புரட்சி தலைவி அம்மாவின் அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். இந்த காப்பீட்டின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளில் குறிப்பிட்ட நோய்களுக்கு கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அதன்படி இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்துக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வீதம் நான்கு ஆண்டுகளுக்கு நான்கு லட்சம் வரை மருத்துவ சிகிச்சைக்கான காப்பீடாக வழங்கப்படுகிறது. இதில் சில குறிப்பிட்ட சிகிச்சைகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை வழங்கப்படும். மேலும் இப்புதிய காப்பீடு திட்டத்தில் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிகிச்சை முறை உட்பட ஆயிரத்து பதினாறு சிகிச்சை முறைகளுக்கும் நூற்று பதிமூன்று தொடர் சிகிச்சை வழிமுறைகளுக்கும் மற்றும் இருபத்தி மூன்று நோய் அறிதல் கண்டுபிடிப்பு முறைகளுக்கும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகள் முதல் முதியவர் வரை அனைத்து வயதினருக்கும் இதயம், நரம்பு, சிறுநீரக நோய்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு இந்த காப்பீடு திட்டத்தின் மூலம் பயன் பெறலாம். இதில் என்ன சிறப்பு என்றால் சிகிச்சைக்கு சம்பந்தப்பட்ட பரிசோதனைகளும் காப்பீட்டுக்காக வரையறுக்கப்பட்ட தொகையிலேயே அடங்கும் வழியில் வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
puratchi thalaivi amma வந்து பொதுமக்களுக்கு பெரிய நல்ல உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. பெண்களுக்கான ஸ்கூட்டி, தாலிக்கு தங்கம், இலவச கிரைண்டர், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப்பு, இது போல் நிறையா நல்ல திட்டங்களை செஞ்சு அவங்க பொதுமக்களுக்கு நன்மைகளை வச்சாங்க. அதை தொடர்ச்சியாக நம்ம இப்போ பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பொதுமக்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் செஞ்சு அது இன்றைய அளவுக்கும் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு லட்சம் ரூபாய் சாதாரணமாகவே நம்ம மருத்துவ ரீதியில் வந்து பயன்பெற முடியும். அதையும் தாண்டி ஒரு சில குறிப்பிட்ட வியாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்குமே வந்து நம்ம வந்து அதில் மக்கள் பயன்பெறலாம்.
அதாவது அறுவை சிகிச்சைக்கு முன்னதாக மேற்கொள்ளப்படும் இரத்த பரிசோதனை, சிறுநீரக பரிசோதனை, இரத்த சர்க்கரை பரிசோதனை, இரத்த கொழுப்பு பரிசோதனை, கல்லீரல் செயல்பாடு பரிசோதனை, ஹெப்படைட்டிஸ் பி இரத்த பரிசோதனை, நெஞ்சு சுருள் படம், நெஞ்சு ஊடுகதிர் படம் போன்ற எந்தவித பரிசோதனையாக இருந்தாலும் சரி, அதற்கான கட்டணமும் இந்த காப்பீட்டுத் தொகையின் மூலமே ஈடு செய்யப்படும். ஒருவேளை அறுவை சிகிச்சை தேவைப்படாத பட்சத்திலும் அதற்காக செலவழிக்கப்பட்ட கட்டண தொகையை திருப்பி வழங்கவும் இந்த திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் இந்த விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள் நோய்வாய்ப்படும் போது அதனை உடனடியாக கண்டறியவும் தேவையான சிகிச்சைகளை உடனுக்குடன் பெறவும் இயலும். puratchi thalaivi amma கொண்டு வந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் தற்போது இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இதில் முக்கியமாக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தை முழுக்க முழுக்க இந்திய அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தியது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அதாவது தனியார் காப்பீட்டு நிறுவனம் மூலம் திமுக அடித்து வந்த கொள்ளைக்கு முற்றுப்புள்ளி வைத்து காப்பீடு திட்டத்திற்கான பயன் முழுமையும் ஏழை எளிய மக்களை சென்றடையும் வகையில் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. இது தவிர தமிழக மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எண்ணற்ற பல திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு.